ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உரிமை வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைப்பு. இப்போ வந்து நம்ம நவீன காலத்தில் இருக்கிறோம் வச்சுங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குது. முன்னெல்லாம் சாப்பாடு வேணும்னா வீட்டில் தனியாக இருந்தோம்னா ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம். இப்போ நிறைய ஆப் வந்துடுச்சு, ZOMATO, ஸ்விக்கி, நிறைய அந்த மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ணுறக்கூடிய செயலிகள் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி அந்த மாதிரி நிறைய நகரங்களில், இந்தியாவில் இருக்கிற பல நகரங்களில் ஃபுட்டு ஆர்டர் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, அந்த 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 யார் ஃபுட்டு டெலிவரி பண்ணுறாங்களோ அந்த கம்பெனிக்கு இவங்க பணத்தை கட்டிடுவாங்க. அவர் அந்த பணத்தை வந்து கொடுத்துட்டு ஒன்று ஆன்லைனில் கொடுக்கும்போதே பேமெண்ட் கொடுத்துடலாம். நம்ம எவ்வளோ இந்த என்ன எந்த ஃபுட்டு ஆர்டர் பண்ணு, தோசை, இட்லி எது வேணாலும் ஆர்டர் பண்ணும்போது, இல்லை கேஷ் வந்து கிட்ட கொடுத்த பிறகு தான் பண்ணுவோன்னா கேஷாக கொடுத்தாலும் வாங்கிக்குவார், இல்லை ஜிபேயில் பண்ணாலும் வாங்கிக்குவார், இல்லை முன்னாடியும் கட்டிடலாம், இல்லை வந்த பிறகும் கட்டலாம். என்னென்ன பொருள் வாங்கினோம்னா நம்ம எந்த கம்பெனிக்கு ZOMATO, ஸ்விக்கிக்கு ஆர்டர் பண்ணோம்னா எந்த ரெஸ்டாரண்ட்டில் எந்த ஹோட்டல்லேருந்து வாங்கணும்னு நம்ம சொல்லிட்டோம்னா அந்த ஹோட்டல்லேருந்து இவர் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒரு புரோக்கர் மாதிரி வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து வண்டியில் கொண்டு வந்து அந்த ஸோ அந்த டெலிவரி மேன் வந்து நம்மள்ட்ட கொடுத்துட்டு போயிடுவார். இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் என்ன பண்ணியிருக்காருன்னா, பேப்பர் செய்தி வந்து டைம்ஸ் ஆஃப் டேயில் வந்து மற்ற எந்த பேப்பர்லேயும் தமிழ் பேப்பர் வரல. ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்காரு. வெறும் பத்திரிகை செய்தி மட்டும் கலந்துட்டு போட்டோம்னா நம்ம இந்த மாதிரி நம்ம பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு நம்ம நிவாரணம் பெற முடியாது. யாருன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு போட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தசேகர், பூந்தமல்லியில் இருக்கார். அவர் சென்னை பக்கத்தில் பூந்தமல்லியில் இருக்கார். வழக்கு விஷயத்தையும் சொல்லிடுறேன், விஷயத்தை சொல்லிவிட்டு அப்புறம் வழக்கு என் விஷயத்த சொல்கிறேன். அவர் வந்து ZOMATO மேலே ஒரு கேஸ் போடுறார். அவர் வந்து ஃபுட்டு டெலிவரி ஆர்டர் பண்ணுறார், பசிக்குது அப்படின்னு. என்ன பண்ணுற என்னென்ன ஆர்டர் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, chapati kurma, special dosa, dinner combo, uttapam ஆன்லைனில் ஜொமேட்டோவுக்கு ஆர்டர் பண்ணுறார். பக்கத்தில் இருக்கிற அக்ஷயா பவன் திருவேற்காடில் இருக்குது, பூந்தமல்லியிலேருந்து பக்கம்தான். ஆர்டர் ஐடி ஒரு டேட்டு சொல்கிறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷனில் போய் எடுத்துக்க. கேஸ் நம்பர் சொல்கிறேன். இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ராத்திரி ஒம்பது ஐம்பத்தி மூணுக்கு புக் பண்ணுறார். அதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா சொச்சம். அதை ஆன்லைனில் பே பண்ணிட்டுறார். இன்க்ளூடி வச்சு வச்சிங்களா, இன்க்ளூடிங் டெலிவரி சார்ஜ் சேர்த்து வருது. அதில் டெலிவரி சார்ஜு அந்த ஜொமேட்டோவுக்கு வந்து எழுபத்தி மூணு ரூபா கொடுக்குறாரு இவர். ஒம்பது ஐம்பத்தி மூணுக்கு ஆர்டர் பண்ணுறாரு, பத்தரை மணிக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஆர்டர் பண்ணது அந்த கோம்போவோட அவன் வந்து டெலிவரி மேன் கொடுத்துட்டு போயிடுறான். பார்த்தா சப் சப்பாத்தியும் ஸ்பெஷல் தோசையும் அந்த கொடுத்த இதில் காணாம போச்சு.
ராத்திரிக்கு உடனே என்ன பண்ணுறாரு, ZOMATOவோட அந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி இந்த கம்ப்ளைண்ட்லாம் சொல்கிறார். அவங்க அன்றைக்கி விசாரிச்சுட்டு நாங்கள் அடுத்த நாள் ஹோட்டலை கான்டாக்ட் பண்ணிட்டு சொல்கிறோன்றாங்க. இவர் அடுத்த நாள் கான்டாக்ட் பண்ணுறார். பண்ணால் அவன் வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இவர் கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுறார். இதனால் பாதிக்கப்பட்டவர் என்ன பண்ணுறாரு, திருவள்ளூர் பூந்தமல்லி வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வருது, சென்னை ஒட்டி இருக்குது, திருவள்ளூர் மாவட்டத்தில் வருது. திருவள்ளூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் கன்சியூமர் கோர்ட்டில் அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். உண்மையான பேர் என்ன, மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம், டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் ரெட்ரஸல் கமிஷன். சுருக்கமாக சொல்ல திருவள்ளூர் மாவட்ட கன்சியூமர் Court. அதில் கேஸ் ஃபைல் பண்ணுறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேஸ் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிசி நூற்றி பதினாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எனி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. தீர்ப்பு என்னைக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. போன மாதம் தான் கொடுத்துருக்காங்க. அவன் என்ன ஆர்கியூ, ஒரு கேஸ் போட்ட பிறகு அவன் அந்த ZOMATO உணவு ஃபுட்டு டெலிவரி பண்ணி கொடுக்குறானே, அவன் என்ன ஆர்கியூ பண்ணுறான் அப்படின்னா, இது ஹோட்டல்காரன் கொடுக்காது, ஹோட்டல்காரன் தப்பு தான், என் தப்பு கிடையாது அப்படின்றான். ஃபுட்டு உங்களுக்கு எல்லாருமே தெரியும், நீங்கள் சாப்பாடு கொடுத்துட்டு போனேன்னா சாப்பாட்டு பொட்டலத்தை கொடுத்துருவான், அதோட பில்லு கொடுத்துட்டு போயிடுவான் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ், ஃபுட்டு எவ்வளோ, டெலிவரி சார்ஜ் எவ்வளோன்னு இருக்கும் உங்களுக்கு. ஆனால் நாம் வந்து Court என்ன ஃபைண்டிங்ஸ் என்ன முடிவுக்கு வருது அப்படின்னா, நீ வந்து ஃபுட்டு நான் வந்து உனக்கு தான் ஆர்டர், உனக்கும் உங்கள்கிட்ட தான் ஆர்டர் பண்ணுறேன், யாரும் ZOMATO கிட்ட தான் ஆர்டர் பண்ணுறேன். ஹோட்டல்கிட்ட ஹோட்டல் எந்த ஹோட்டலில் இவர் சொல்கிறாரோ அந்த ஹோட்டல்லேருந்து பொருளை வாங்கும்போது அந்த பொருள் சரியாக இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வர்றது உன் பொறுப்பு. அதனால் அந்த பொருள் காணா போனதுக்கு மிஸ் ஆனதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி பத்தாயிரரூவா அவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் மனவேதனைக்காக பத்தாயிரமோ அஞ்சாயிரரூவா வந்து வழக்கு செலவுக்காகவும் இவருக்கு இவருக்கு கட்டின அந்த பணம் அந்த பணம் இதுக்கு ஃபுட் ஆர்டர் பண்ணார் இல்லையா, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா எழுபத்தஞ்சி பைசா திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இதை வந்து இந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி கொடுத்த தேதியிலேருந்து ஆறு வாரத்துக்குள்ளே வந்து அந்த ZOMATO நிறுவனம் கொடுத்துடணும். இல்லைன்னா கொடுக்குற வரைக்கும் ஒம்பது பர்சன்ட்டு இந்த அமௌண்ட்டு இழப்பீடு போட்ட தொகையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ZOMATO நிறுவனத்துக்கு கன்சியூமர் Court ஆர்டர் போட்டிருக்கு. எத்தனை டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். அவர் வந்து புகார் தரப்பில் வந்து ஏழு ஆவணம் போட்டிருக்காங்க. என்னென்ன ஆவணம்னு சொல்கிறேன் பாருங்கள். Invoice of food order, food என்னென்ன ஆர்டர் பண்ணாரோ அது வந்து முதல் ஆவணம், எக்ஸிபிட் ஏ ஒன்று. அப்புறம் சம்மரி ஆஃப் ஃபுட் ஆர்டர்டு, என்னென்ன என்னென்ன அதில் பூரி தோசை குருமா என்னென்ன கேட்டிருக்காரோ அந்த லிஸ்ட்டு இருக்கும் அதில் இருபத்தொன்று எட்டில். மூணு எக்ஸிபிட் ஏ த்ரீ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது ஆவணம்னு பார்த்தீங்கன்னா இவங்க கம்யூனிகேஷன் பண்ணியிருப்பாங்களா என்னென்ன ஆர்டர் பண்ண அதோட ஸ்க்ரீன்ஷாட்டு மொபைல் எடுத்திருப்பார். எக்ஸிபிட் நாலும் அதே தான். எக்ஸிபிட் ஏஎஃப்ஐ அஞ்சுன்னா இவர் வக்கீல் நோட்டீஸ் கொடுக்குறாரு.
அப்புறம் அடுத்தது அஞ்சாவது டாக்குமெண்ட்டு எக்ஸிபிட் ஏ ஃபைவ்னா இவங்க என்றைக்கு வாங்கினாங்களோ அந்த டேட் ஆஃப் ரிசீவிங் Legal இந்த சட்ட அறிவிப்பு என்றைக்கு வாங்கினாலும் அதோட ப்ரூஃபு. ஆறு ஏழு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இவருடைய இந்த புகார் கொடுத்தார்ல அவருடைய ஆதார் கார்டு. ஏன்னா இந்த முகவரியிலேருந்து அவர் கொடுத்தாருன்றதுக்கு ப்ரூஃபுக்கு ஆதார் கார்டு காப்பி வச்சுட்டார். எதிர் சைடில் நாலு டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க. இவங்க இமெயிலு, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு ஃபுட்டு நம்ம ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறது, பண்ண போன வந்து அவன் கொடுக்காத விட்டு போயிட்டான். ஆனால் அந்த ராத்திரியில் நீங்கள் பசியாக இருப்பீங்க. இவர் ஒம்பது ஐம்பது வரைக்கும் ஒம்பது வரைக்கும் பண்ணியிருக்காரு, பத்தரைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்துக்கு எங்கே போய் ஹோட்டலில் தேடுவார்? அப்போ நம்ம பணத்தை வாங்கி பணத்தை நம்மள்ட்ட வாங்கிக்கிறாங்க. கேட்ட பொருள் நம்ம கொடுத்த பொருள் அதில் ஏதாவது ஒரு பொருள் ரெண்டு பொருள் தோசை இட்லி ஏதாவது காணாம போய் இது மிஸ் ஆகிருந்ததுன்னா அதை கொடுக்க வேண்டியது அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஸ்விக்கியோ ZOMATO நிறுவனத்தோட பொறுப்பு. ஆனால் நம்மள்ட்ட பணத்தையும் வாங்கிட்டு நமக்கு பொருளையும் டெலிவரி கொடுக்காத கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அலட்சியமாக பதில் சொன்னால் பாதிக்கப்பட்ட யாருக்கும் கோபம் வரும். அப்போது இதை மாதிரி யாராவது ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணிட்டு ஃபுட்டு நிறுவனம் பண்ணிட்டா இதே மாதிரி நீங்கள் கேஸ் போடணும் அப்படின்னா இந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இது பேஸ் பண்ணி வச்சு நீங்கள் இதை மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த தீர்ப்பை வச்சு நீங்கள் Legal நோட்டீஸ் இந்த காப்பி வச்சு என்க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவோம். அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நஷ்டீடும் நீங்கள் கேட்கலாம். இவ்வளோ பணம் அஞ்சாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, இல்லை Court டுக்கு போனால் செட்டில் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு நாலாயிரமோ அஞ்சாயிரமோ அந்த ஸ்பாட்டே கொடுத்துருவோம். இல்லை Court டுக்கு போனாலும் நீங்கள் உங்கள் ஃபுட்டு டெலிவரி பண்ணாததுக்காக ப்ராப்பராக நீங்கள் கேட்ட ஆர்டர் இல்லை படி கொள்ளாது கொடுக்காததுக்காக நீங்கள் இழப்பீடு போட முடியும். இது ஒரு சுவையான வழக்கு. அப்போ அந்த சுவையான வழக்கை நீங்கள் பத்திரிகை சைடாவது போயிட்டீங்கன்னா பேப்பர் பத்திரிக்கைன்னா அவன் என்ன நீங்கள் கொடுத்த நோட்டீஸை வாங்கி இது கீழே வாங்கி போட்டுக்குவான், என்ன சூத்துங்கீழே வாங்கி போட்டுக்குவான், என்ன சொல்லுவாங்க, வாங்கி பட்டக்ஸு கீழே வச்சுக்குவான், பிரயோஜனம் கிடையாது, சட்டையே பண்ண மாட்டான், இல்லை குப்பையில் தொட்டியில் போட்டுருவான். இந்த மாதிரி தீர்ப்பு நீங்கள் வச்சு இணைச்சி கொடுத்தீங்கன்னா அவனும் பயப்படுவான். Court லேயும் நீங்கள் தாக்கல் பண்ணும்போது இந்த தீர்ப்பை வந்து ஒரு ஆவணமாக தாக்கல் பண்ணிட்டீங்கன்னா முன் முன்னு முன்னுதாரணம். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு நுகர்வோர் குறைதீர் ஆணையம் கன்சூமர் Court கொடுத்துருக்குது, இதே மாதிரி எனக்கு தீர்ப்பு கொடுங்க, எனக்கும் நான் ஆர்டர் பண்ண பொருள் கொடுக்கல அப்படின்னா Court வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு இந்த தீர்ப்பு ரொம்ப விஷயம் நல்ல விஷயமா இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.